லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷைகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தளிர்மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி இரண்டாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வாருடைய பெரிய திருமொழியிலே பத்தாம் பத்திலே வரக்கூடிய ஏழாம் திருமொழியினுடைய பதினோராவது பாசுரம். இந்த பாசுரம் இந்த பத்தாம் பத்திலே வரக்கூடிய ஏழாம் திருமொழி என்பது பதினான்கு பாசுரங்களை உள்ளடக்கியது. அதிலே இது பதினோராவது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவின்லோக திவாகரம் யசிகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையுளூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சொல்மான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்லமுதம் தமிழ் நன்னூல் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரதமே பஞ்சு கடல் பரி பரவாளன் படுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா மாலை தனிவழியே பறிக்க வேணும் என்று கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. பாசுரம். அங்கனம் தீமைகள் செய்வார்களோ நம்பி ஆயர்மட மக்களை பங்கைய நீர் குடைந்து ஆடுகின்றார்கள். பின்னே சென்று ஒளிந்திருந்து அங்கு அவர் பூந்துகில் வாரி கொண்டிட்டு அரவு ஏர் இடையார் இறப்ப மங்கை நல்லீர் வந்து கொன்மின் என்று மரம் இருந்து மரம் ஏறி இருந்தாய் போலும். இது யசோதையானவள் கண்ணனை கண்டிப்பது போல பேசுகிற பாசுரம். அதே நேரத்தில் இவள் நேரடியாக பார்த்த விஷயம் இல்லை. ஏற்கனவே ஆட்சிமார் வந்து சொன்னதை வைத்து இவள் பேசுகிறாள் என்று சொல்வதனால் போலும் என்று சொல்லுகிறாள். இருந்தாய் போலும் என்று சொல்வதற்கு காரணம் இவர் நேரடியாக பார்க்காமல் பேசினாளாம் யசோதை. என்ன சொல்றா, உனக்கு தெரியாம குளிக்கணும்னு போறாங்க அவங்க. அது வெடிகாத்தால எழுந்து சீக்கிரமா வழக்கமா குளிக்கிற படித்துறையில குளிச்சா உனக்கு தெரிஞ்சிரும்னு வெவ்வேற படித்துறையில குளிக்க போறாங்க. ஆனா நீ அதை எப்படிதான் கண்டுபிடிச்சியோ தெரியல. அவர்கள் தங்களுடைய துணிகளை எல்லாம் மேலே கரையிலே வைத்து விட்டு குளித்து முடித்து விட்டு ஏறி வருகிற போது பார்த்தால் அவையெல்லாம் அங்கே காணோம். அவர்கள் வெட்கத்திலே நிர்வாணமாக இருக்கிறோமே என்கிற அச்சத்திலும் வெட்கத்திலும் எப்படி மேலே வருவது என்று தவித்துக் கொண்டிருக்க, அங்கே கரையின் மேல் இருந்த குருந்த மரத்தின் மேலிருந்து நீ குழல் ஊதிக்கொண்டே அவர்களை பார்த்து கேட்கிறாய், அப்படியே வந்து வாருங்கள், நான் உங்கள் துணிகளை தருகிறேன் என்று சொல்லுகிறாயாமே, இது நல்லதுதானா என்று கேட்கிறார். பொதுவாக ஆணோ பெண்ணோ குளிக்கும் போது ஆடை இல்லாமல் குளிக்கக்கூடாது என்பது சாதாரண சாஸ்திரம். அந்த சாதாரண சாஸ்திரத்தை சொல்வதற்காக கண்ணனுடைய அவதாரம் தேவை, அது அல்ல நோக்கம். ஜீவாத்மாவானது எல்லாவற்றையும் துறந்து விட்டு கையை தூக்கி கொண்டு சரணம் சரணம் என்ற அவன் பாதத்தை சரணடைந்தால் மட்டுமே பரமபதத்தை அடைய முடியும் என்பதை சொல்வதற்காக பெண்கள் பொதுவாக நிர்வாணமாக குளிக்க மாட்டார்கள். ஆனால் ஆய்ச்சி பெண்கள் விடிய காலையில் யாரும் இல்லை என்பதனாலும் குளிர் ஜலத்திலே குளிக்கப் போகிறோம் என்கிற ஆனந்தத்தாலும் கோஷ்டியாக குளிக்கிறோம் என்கிற ஆனந்தத்தாலும் அவர்கள் குளித்துக் கொண்டிருக்கிறார்கள். கரையின் மீதே பத்திரமாகத்தான் தங்களுடைய துணிகளை வைத்துவிட்டு செல்லுகிறார்கள். கண்ணன் வருவான் என்பதை அவர்கள் அறிந்திருக்கவில்லை. ஆனால் ஒரு பயம் இருந்தது, ஒருவேளை கண்ணன் வந்து விடுவானோ என்கிற நோக்கத்தில்தான் வெவ்வேறு துறைகளிலே மாறி மாறி குளிக்கிறார்கள். அப்படி இருந்த போதிலும் கண்ணன் வந்தான், அவர்களுக்கு தீங்கு செய்தான். இப்படியும் நீ செய்வாயா கண்ணா என்று யசோதையானவள் கண்ணனை பார்த்து கேட்கிறாள். இங்கே ஒரு அற்புதமான வார்த்தை இருக்கிறது, அரவு ஏர் இடையார் இறப்ப என்ற ஒரு சொல். அரவு என்றால் பாம்பை குறிக்கும். பாம்பை போல நெளிந்த குளிமையான வழவழப்பான இடுப்பை உடைய பெண்கள் என்று சொல்கிறார் ஆழ்வார். இது கவிநயத்தை கொள்ள வேண்டும். பத்து பாசுரங்களால் இதே ரசனையை அனுபவிக்கிறாள் ஆண்டாள். ஆண்டாள் நாச்சியார் திருமொழியிலே பேசுகிற போது மிக அழகாக பாடுகிறாள். கோழி அழைப்பதன் முன்னம் குடைந்து நீர் வாடுவான் நீராடுவான் போந்தோம் ஆழியம் செல்வம் எழுந்தான் என்று பத்து பாசுரங்கள் பாடுகிறார். கோழி கூவுறதுக்கு முன்னாடியே நாங்கள் கிளம்பி போயிட்டோம் குளிக்கிறதுக்கு, ஆனால் எங்களுக்கு முன்னாடி அங்கே மரத்து மலையேறி உட்கார்ந்துட்டு இருக்கான் கிருஷ்ணன் அப்படின்னு அனுபவிக்கிறார்கள். கண்ணனுடைய பால லீலைகள் என்பது ஏதோ அது காமலீலைகளாக இன்றைக்கு வர்ணிக்கிறார்களே, அது தவறு. பரமாத்மா ஜீவாத்மாவுக்கு உள்ள உறவு. பரமாத்மாவானவன் இந்த ஜீவாத்மாவுக்காக காத்து கிடக்கிறானாம். எப்போது இவன் வருவான், எப்போது இவன் வருவான், இந்த பற்றுகளை எல்லாம் திறந்து விட்டு வருவான் என்று காத்திருக்கும் போது இந்த ஜீவாத்மாவானது பரமாத்மாவை அணுகாமல் மற்ற விஷயங்களிலே ஈடுபட்டு எப்படி இவர்கள் குளிக்க வேண்டும், குளிர்ச்சியான நீரிலே குளிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ அதுபோல் பல்வேறு லோக விஷயங்களிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட ஜீவாத்மாவானது குளத்திலே கிடக்கிற இந்த பெண்களைப் போல கிடக்க, இல்லை உங்களுடைய துணிகளை நான் எடுத்துச் செல்கிறேன், மேலே ஏறி வாருங்கள், எல்லோவற்றையும் திறந்து விட்டு வாருங்கள், உங்களுக்கு நான் இருக்கிறேன் என்று சொல்வதற்காக கண்ணன் ஆடிய ராசக்கிரீடையாக இதை கொள்ள வேண்டும் என்பது ஆழ்வார்கள் சொன்ன கருத்தினை பெரியவர்கள் உரைக்கிறார்கள். இதை அடுத்து வருகிற மூன்று பாசுரங்கள் யசோதையானவள் தானாக கண்ணனை கண்டிப்பதான பாசுரங்களாகவே அமைந்திருக்கிறது.
யசோதை நேரிலே பார்க்கவில்லை, ஆனால் ஆய்ச்சிமார் சொன்னதை வைத்து கண்ணனை இடித்து உரைக்கிறாளாம் யசோதை என்கிற இந்த பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். அங்கனம் தீமைகள் செய்வார்களோ செய்வர்களோ நம்பி ஆயர் மட மக்களை பங்கைய நீர் குடைந்து ஆடுகிறார்கள் பின்னே சென்று ஒளிந்திருந்து அங்கவர் பூந்துகில் வாரி கொண்டிட்டு அறவுயர் இடையார் இறப்ப மங்கை நல்லீர் வந்து கொன்மேன் என்று மரம் ஏறி இருந்தாய் போலும். நான் இங்கே துணியை வைத்துக் கொண்டிருக்கிறேன், மேலே ஏறி வந்து துணிகளை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னாயா கண்ணா? இப்படி ஒரு தீங்கு செய்யலாமா கண்ணா என்று யசோதையாக பேசிய பாசுரம் இந்த பாசுரம். நாளை அடுத்த பாசுரம். காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அபியார்த்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி யத் சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாய சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அன்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.